திருச்சிற்றம்பலம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் நான் கலந்து உனக்கு தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தான். எல்லாமல்ல அருள்மிகு வடிவுடை நாயர் நமர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாமல்ல சிவகாமி அம்மையுடன் நமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குவோம். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திரு திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதற்கும் வணங்குவதற்குரிய குருநாதர் திண்டுக்கல் சுந்தரராஜ ஐயா அவருடைய திருவடிகளையும் மனமொழிகளால் வணங்குவோம். நண்பர்களே, இன்னைக்கு பார்க்க போறது தொழில் வியாபாரம் நஷ்டம். எதை செஞ்சாலும் நஷ்டமா இருக்கு சார், எனக்கு எதை செஞ்சாலும் நஷ்டம் வருது, தொழில் முன்னேற்றமே இல்லை, நான் சொந்த தொழில் செய்யலாமா, சொந்த தொழிலில் ஏன் அப்படி இருக்கேன்? ஒரே விஷயம் புரிஞ்சுக்குங்க, ஒருத்தர் தொழில் செய்யணும் அப்படின்னா பத்தாம் இடம் வலுத்து இருக்கணும். பத்தாம் அதிபதி சுபத்தன்மையுடன் சுபகிரகத்துடன் சேர்ந்து, பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்திலேயோ அல்லது தனஸ்தானத்திலேயோ, பத்தாம் இடத்தோடு தனம் லாபஸ்தானம் தொடர்பு பெற்று, இல்ல லாபஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தோடு தொடர்பு பெற்று யாருக்கு இருக்கோ அவங்க தொழில பெற்று சிறப்பா ஒரு நல்ல ஒரு பலம் பெற்று இருக்கும்போது அவங்க தொழில வெற்றி அடைவாங்க. அதுபோல மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது தொழில ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடனாலும், எட்டாம் இடத்துல இருக்கும்போது பேராசையால் நஷ்டத்தை அடைகிறார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது வரவுக்கு மீறிய அந்த தொழிலே முதலீடு செலவு செலவு செலவுன்னு செஞ்சு நஷ்டம் அடைகிறாங்க.
சார் நாங்கள் ஏதோ ஒரு தொழில், நான் கைவண்டி இழுக்கிறேன், ஏதோ ஒரு தொழில் செஞ்சாகணும், அன்றாட வயிற்று பொழப்பு தான் செய்கிறேன், அதுவே ஓட மாட்டேங்குது. ஒரு நடைபாதையில கடை போட்டிருக்கேன், எனக்கும் ஒரு நஷ்டமாகுது. நான் பொழப்பே அதுதான் சார், நான் தொழில் செய்யாத என்ன சார் பண்ண? பெரிய முதலாளியிலிருந்து சின்ன தொழிலாளி வரைக்கும், நடைபாதை வியாபாரி வரைக்கும் இந்த தொழில் செஞ்சா நஷ்டமாகுது சார், நாங்கள் என்ன செய்கிறோம்? அதுக்கு ஏதாவது ஒரு அதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி சொல்லுங்களேன், தொழில நஷ்டமாகுது. முதல்ல ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடம் வலுத்திருக்கணும், ரெண்டாம் இடத்ததிபதி நல்லா இருக்கணும். அப்பதான் பண புழக்காட்டம் நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் கொடுத்த பணம் வரலைன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனியோ சனி ராகுவோ சேர்ந்ததுன்னா, சேர்ந்து போய் ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா கொடுத்த பணம் வராது, பாதிக்கும். ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் அந்த பிரச்சனை தான். லாபாதிபதி கிடக்கூடாது. நீங்க சம்பாதிக்கிற அன்றாடம் வந்து போற பணம் ரெண்டாம் இடம், லாப லாபஸ்தானம் நல்லா இருக்கணும். பத்தாம் இடத்ததிபதியை விட லாபஸ்தானம் நல்லா இருக்கும். பத்தாம் அதிபதி சுபத்தன்மையோடு இருக்கணும். இப்படி இருக்கும்போது அதே பத்தாம் அதிபதி அஞ்சுல வந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லதுதான். முதல் போட்டு தொழில் செய்யக்கூடாது. அங்க வாய் மூலம் பேசுற தொழிலா இருக்கும். கமிஷன் செய்யலாம். பேச்சு பேச்சுனால் வரக்கூடிய தொழில். முதல் போட்டா ஏமாந்துருவான். ஏன் ஏமாந்துருவானா, சார் பத்தாம் அதிபதி திரிகோணத்துல அஞ்சாம் இடத்துல தான் சார் இருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பத்தாம் இடத்துக்கு விருட்ச லக்னம்னு வச்சுக்கோங்க. விருட்ச லக்னத்துக்கு பத்தாம் இடம் எது? சிம்மம். அந்த சிம்மத்துக்கு எட்டாம் இடமா வர்றது எது? லக்னத்துக்கு அஞ்சாம் இடம். அப்போ அங்க தொழில் நஷ்டமாகும். எப்படி நஷ்டமாகும் அப்படின்னா, அஞ்சாம் இடங்கிறது மனம் இலகிய ஸ்தானம், ஐந்தாம் இடங்கிறது கருணை, கொடை, புகழ், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல போய் பத்தாம் அதிபதி கொந்தாருன்னு வச்சுக்கோங்க, யாராவது புகழ்ந்து பேசினாங்கன்னா எல்லாம் அள்ளி கொடுத்துருவார். ஒண்ணு அவரு அவருடைய பொருளுக்கு அவர் வந்து நிர்ணயம் பண்ண மாட்டார் விலையை. யாராவது மன கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டாங்கன்னா இவர்கிட்ட இருக்கிறத கொடுத்துருவார். பாவம் எடுத்துட்டு போங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறதுக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? அஞ்சு ரூபாய் தள்ளி எடுத்துப்பாங்க, அஞ்சு ரூபா இருக்கு நட்டம். இப்படி தொழில நஷ்டமாகறவங்க உண்டு. ரெண்டாம் இடம் வளர்த்திருக்கணும். பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போகக்கூடாது. முதல் போட்டு செய்யற தொழில், வாய் மூலம் பேசுற தொழில் பிரச்சனை இல்லை. பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்ததுன்னா வாய் மூலம் பேச்சுல ஜெயிச்சிருவாங்க, அவங்க தொழில் வெற்றி பெற்றுருவாங்க. முதல் போட்டு செய்யக்கூடாது. பத்தாம் இடத்ததிபதி சிறப்பா இருக்கணும், லாபஸ்தானம் சிறப்பா இருக்கணும். இதெல்லாம் இல்லை சார் எங்களுக்கு தொழில நஷ்டமாகுது அப்படிங்கிற போது பெரிய முதலாளிகள் செய்யக்கூடியது ஒரு மகாலட்சுமியுடைய படத்தை வைங்க உங்க ஆபீஸ்ல வச்சுட்டு பால், தேன், பாலில் தேன் கலந்துக்கணும், பேர்ச்சம்பழம், கிஸ்மிஸ் பழம், முந்திரி, ஏலக்காய் பொடி, இந்த நாளையும் நெய்யில் வறுத்து வச்சுக்கணும் தனியாக. இந்த தேன் கலந்த பாலில் இந்த நான்கு பொருளையும் மிக்ஸ் பண்ணி பஞ்சாமிர்தம் மாதிரி வரும். இப்படி லைட்டாக காய்ச்சினீங்க. அந்த பால் பஞ்சாமிர்தத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில மகாலட்சுமிக்கு நிவேத்தியம் செய்து, மகாலட்சுமி தோத்திர ஏதோன்னு பாராயணம் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தை உங்க கிட்ட வேலை செய்யறவங்க, உங்க ஆபீஸ்க்கு வர்றவங்க எல்லாருக்கும் அன்னைக்கு பிரசாதமா கொடுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் வேட்டி தான் கட்டிருக்கணும், பேண்ட் போட்டுருக்கூடாது பூஜை செய்யும் போது. இது அவங்க மனைவி செய்யலாம், அவங்களும் செய்யலாம். அதே மாதிரி பக்கத்தில் உள்ள அம்பாள் சன்னதிக்கு மூன்றாம் பிறை, அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாள் முதல் பிறை, முதல் நாள் சந்திர தோன்றும் பிறை பிறை பிறைச்சந்திரன் சொல்றோம் அல்லவா, அந்த பிறைச்சந்திரன் தோன்றும் அன்னைக்கு அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் செய்து கல்கண்டு பொங்கல் நைவேத்தியம் செய்து கல்கண்டு பொங்கல் நைவேத்தியம் செய்து இந்த பிரசாதத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அந்த பிறை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் தொழில் லாபத்தையும் மேன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சார் நாங்கள் நடைபாதை வியாபாரி சார், நாங்கள் என்ன பண்ணுறோம்? கையில அந்த அம்பாளுக்கு பௌர்ணமி தோறும் ஒரு பாலாபிஷேகமாவது பண்ணி ஒரு அரை கிலோ கல்கண்டு சாதம் உங்களால் போட முடியும் அல்லவா? அரை கிலோ கல்கண்டு சாதம் போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கையில அம்பாள் அம்பாளுடைய பாதத்துல ஏழு வர்ண கயிறு அம்பாளுடைய பாதத்துல வச்சு அந்த கையில அந்த கயிறை கலந்து கையில கட்டிக்கங்க. கட்டாயம் சிறப்பா இருக்கும். அதுபோல இந்த பண நொங்கு இருக்குல்லவா, இந்த பண நொங்கு எடுத்துட்டா அந்த நொங்கு துரட்டி விழுக்கு அல்லவா, கரெக்டா? அதை மஞ்சள் பூசி உங்களுடைய கல்லாப்பட்டியில வச்சுக்கோங்க. கல்லாப்பட்டியில வச்சுக்கோங்க. அதுபோல வெல்லம், அச்சு வெல்லம் இருக்குல்லவா, அந்த அச்சு வெல்லத்தை அம்பாளுடைய பாதத்துல வச்சு மஞ்சள் துணியில முடிஞ்சு அந்த வெல்லத்தை கொண்டாந்து உங்களுடைய கல்லாப்பட்டியில் நடைபாதைய வாரியில் வச்சு உங்களுக்கு அது லாபத்தை கொடுக்கும். தொழில் அன்று முதல் ஒரு முன்னேற்றம் இருப்பதை கண் கூட நீங்க பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்க பதிவு போடுங்க. நான் பெரிய பண செலவெல்லாம் சொல்ல கிடையாது, சின்ன பரிகாரம் தான். செஞ்சு பாருங்க. வெற்றியுடன் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வையில மென்னில் நல்கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லாமல் சிறப்பாக வாழுங்க. சின்ன சின்ன பரிகாரம் இது உங்க வாழ்க்கைக்கு மேன்மையும் வெற்றியும் கொடுக்கும்.
கட்டாயம் வியாபாரத்தில் வெற்றி பெறும். எப்பவுமே ரெண்டாம் இடத்ததிபதியோ பதினொன்றாம் இடத்ததிபதியோ கெடும் பொழுதும் சந்திரன் கெடும் பொழுதும் அதிக முதலீடு செய்யாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா வாங்க. நீங்க ஒரு முதலாளி மாதிரி காட்டிக்காம தொழிலாளி மாதிரி வேலை செய்யுங்க உங்களுடைய கடையில. அது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.